சித்ரா, சித்ரா, நான் கனவுலகில் இல்லையே. காவிரி தாய் என்னை விழுங்கி மரண பூமியில் என்னை கொண்டு வந்து சேர்த்து விடவில்லையே. சித்ரா, நீ ஆற்றின் மீது ஆடியது போல் தோன்றியது. என் சித்த பிரமையோ என்று எண்ணினேன். இல்லை சித்ரா, நீ ஆடிக்கொண்டே இருந்திருக்கிறாய். நான் உன்னை தேடிக்கொண்டே வந்திருக்கிறேன். எங்கே என்னை பார். ஏன் பேசாமல் இருக்கிறாய்? சித்ரா, என்னை திரும்பி பார்க்க மாட்டாயா? சித்ரா, சித்ரா, பூவினும் மெல்லிய உன் உள்ளத்தை நான் புண்படுத்தினேன். மாதவி கொடியினும் மங்காத குலக்கொடியாகிய உன்னை நான் சந்தேகித்தேன். அந்த பாவத்தை எண்ணி எண்ணி நான் அழுதேன். எங்கே காண்போம், எப்போது காண்போம் என்று ஏங்கினேன். உன்னிடம் மன்னிப்பு கேட்பதற்காகவே காவிரி தாய் என்னை இங்கு கொண்டு வந்திருக்கிறார். என்னை மன்னித்து விடு சித்ரா, என்னை மன்னித்து விடு சித்ரா.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். குற்றவாளிகளுக்குத்தான் மன்னிப்பு தேவை. நீங்கள் ஒரு குற்றமும் செய்யவில்லையே. அமைச்சர் ஒருவர் தவறு செய்தார், அவரை நான் மன்னித்து விட்டேன். சந்தர்ப்பம் ஒரு முறை விளையாடி பார்த்தது, அதில் கிடைத்த தண்டனையும் நான் மறந்துவிட்டேன். இப்போது நான் உடலாலும் உள்ளத்தாலும் உலக ஆசைகளை துறந்து விட்ட ஒரு துறவி.
நீ துறவியா? நீ துறவியா? மலர்கள் மனத்தை துறந்து விட்டால், நதிகள் ஓட்டத்தை துறந்து விட்டால், கடல் அலைகளை துறந்து விட்டால் நீயும் துறவியாக முடியும், நானும் உன்னை மறந்துவிட முடியும்.
இல்லை இல்லை, ஆசைகளின் மீது விளையாடி பார்த்தேன், தோற்றேன். பாசத்தை தொடர்ந்து பயணம் போனேன். அந்த பயணம் பாதியிலேயே முடிந்து விட்டது. பிறகு மீதி எண்ணங்களை வைத்துக் கொண்டு வெந்து வெந்து மடியா புத்த தேவரின் பாதார விந்தங்களில் என் சித்தத்தையே சமாதியாக்கிவிட்டேன்.
இல்லை சித்ரா, இல்லை, உன்னை ஒரு காலம் அதற்கு அனுமதிக்க மாட்டேன். இளமையும் முதுமையும் வேறு வேறாக இருக்கும் வரையில் இயற்கையின் ஆசை உலகத்திற்கு உன்னை அழைத்துச் சென்றே தீர்வேன்.
புத்ததேவா,
சித்ரா, வஞ்சியின் மலர் தோட்டங்களை நாம் கண்டு களித்த அந்த காலம், கொஞ்சி மகிழ்ந்து கூடியிருந்து நெஞ்சம் கலந்து நினைவு மறந்து கையும் கணையாழியுமாக கதைகள் பேசிக் கொண்டிருந்த அந்த காலம் பொய்யாய் பழங்கதையாய் போய்விட நான் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன் சித்ரா.
வேண்டாம், வேண்டாம். சமாதியில் கிடக்கும் என் நினைவுகளை மீண்டும் தழைக்க வைக்காதீர்கள். மறந்து போய்விட்ட இன்பக் கதைகளை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வராதீர்கள். பற்றற்று போய்விட்ட பாவையின் ஆசைகளை மீண்டும் பற்ற வைக்காதீர்கள்.
என்னை கொல்லாதே சித்ரா. தவறு செய்தேன், மன்னிப்பு கேட்டேன். இனியும் திரும்ப மறுக்கிறதே உன் உள்ளம். சித்ரா, நீ இல்லையானால் நான் இல்லை, எனக்கு வாழ்வே இல்லை சித்ரா.
நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த துறவு பூண்டேன். இதுவும் உங்களை வாழ வைக்க முடியவில்லை என்றால் நான் என்ன செய்வதென்று எனக்கே புரியவில்லை.
நீ என் மனைவி. கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது மனைவி துறவியாவதில் அர்த்தமே இல்லை. சித்ரா, இயற்கை நம்மை மீண்டும் ஒன்று சேர்த்து விட்டது. இனியும் நீ என்னுடன் வாழ மறுத்தால் எந்த காவிரி நம்மை ஒன்றாக சேர்த்ததோ காவிரி நதியிலேயே மூழ்கி என் வாழ்வை முடித்துக் கொள்வதை தவிர எனக்கு வேறு வழியே கிடையாது.
அத்தான், அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள். நான் உங்களுடன் வாழ்ந்தால் தான் நீங்கள் வாழ முடியும் என்றால் அதற்கு நான் இனி மறுபேதம் சொல்லப் போவதில்லை.
சித்ரா,
அத்தான், அணிந்து கொள்ளுங்கள். இதோ வந்து விடுகிறேன். அம்மா, அம்மா, தாயே, காவேரி தாயே, காவேரி தாயே. யாரம்மா நீ?
என்னை தெரியவில்லையா தாயே? தளர்ந்து போய் கிடக்கும் என்னை தெரியவில்லையா? நான் தான் தாயே கற்பகவல்லி, உன் மகள், உன் மகள் கற்பகவல்லி. என் கண்ணீர் பாழாகவில்லை, என் கருதல் வீண் போகவில்லை. உறையூரிலிருந்து உன்னை கால்நடையாக தேடி வந்தேனே, அந்த உள்ள உறுதி பலன் அளித்து விட்டது. எங்கே என் கணவர்? கொடுத்து விடு தாயே, கொடுத்து விடு.
என்ன?
ஆடி பெருக்கும் விழாவில் உன் அலைக்கரங்களாலே அவரை தூக்கு கொண்டு வந்து விட்டாயே. எங்கே அம்மா வைத்திருக்கிற? அவரை எங்கே ஒளித்து வைத்திருக்கிற?
யாரம்மா நீ?
உறையூர் சோழன் கரிகாலனின் புதல்வி, வஞ்சி இளவரசன் மணிவண்ணரின் மனைவி. நீ மறைத்து வைத்திருக்கும் கணவரை கேட்டு மன்றாட வந்திருக்கும் ஏழை. சொல், சொல் தாயே, எங்கே என் கணவர்? சொல் தாயே. புத்ததேவா, ஏன் தாயே மௌனம்? உனக்கு அவர் வேண்டுமா? என் உயிரின் மேல்தான் உனக்கு தீராத ஆசையா? எத்தனை காலமாக திட்டமிட்டிருந்தாய் என் துணையை கவர்ந்து செல்ல. தாய், மஞ்சள் குங்குமம் எனக்கு இல்லையா? மாலையும் தாலியும் எனக்கு இல்லையா? கன்னி என்கிறார்களே, உன்னை காதல் புரிந்து விட்டாயா அவர் மீது?
இல்லை, இல்லை அம்மா, இல்லை. நான் அவரை காதலிக்கவில்லை. மரவுரி தரித்த இந்த மேனியைப்பா, ஜடைமுடியாகிவிட்ட இந்த கூந்தலைப்பா, தனிமை வரம் வாங்கிக் கொண்ட எனக்கு இனிமேல் இனிமேல் காதல் வராதம்மா.
அப்படியானால் எங்கே என் உயிர்? களங்கமற்ற காவிரி தாயே, தஞ்சையும் உறந்தையும் தழைக்க வரும் மாதாவே, பஞ்சகுலம் தழைக்காதா? இந்த வஞ்ச மனம் பிழைக்காதா? என் கெஞ்ச மொழி கேட்காதா? உன் நெஞ்சம் உருகாதா தாயே, உருகாதா? தாயே.